எந்த வருடமும் இல்லாம இந்த வருடம் ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் பாதுகாப்பா நில்லுங்க. எருதாட்டம் நண்பர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாங்க. கூட்டத்துல மாட்ட விடாம எருதாட்டம் திடல்ல மட்டும் எருதாட்டுங்க. தயவு செய்து கூட்டத்துல ஆட்ட வேண்டாம். உங்க ஒத்துழைப்பும் தேவை கோயில் நிர்வாகத்திற்கு. கொஞ்சம் பாதுகாப்பா நில்லுங்க அனைவரும். எருதாட்டம் நண்பர்கள் கொஞ்சம் பாதுகாப்பா எருதாட்டுங்க. எருதாட்டம் திடலில் தயவு செய்து யாரும் பட்டாசு வெடிக்க வேண்டாம். வருட வருடம் சின்னப்பம்பட்டி மாரியம்மன் கோவில் பொங்கல் முடிந்து எருதாட்டம் எப்பயுமே சிறப்பாக நடைபெறும். இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். பொதுமக்கள் ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. கொஞ்சம் எல்லாம் பாதுகாப்பா நில்லுங்க. எருதாட்டம் திடல்ல எருதாட்டம் நண்பர்கள் தவிர பொதுமக்கள் யாரும் உள்ள நிக்க வேண்டாம். எருதாட்டம் நண்பர்கள் கொஞ்சம் பாதுகாப்பா ஆட்டுங்க. இருங்க.
பின்னாடி ஓரத்துக்கு வழி விட்டுக்கங்க.
எந்தவித அசம்பாவிதமும் நடக்காம இருந்தால் எருதாட்டம் சிறப்பாக தொடர்ந்து நடைபெறும். ஏதாவது ஒரு சிறு அசம்பாவிதம் நடந்தால் கூட எருதாட்டத்தின் நேரம் குறைக்கப்படும். தயவு செய்து யார் எருதாட்ட நண்பர்கள் கொஞ்சம் பார்த்து ஆட்டுங்க. பொதுமக்கள் கொஞ்சம் பத்திரமா நில்லுங்க. பொதுமக்கள் கொஞ்சம் பத்திரமா நில்லுங்க. எல்லா இதுலயுமே உங்கள் ஒத்துழைப்பு கோவில் நிர்வாகத்துக்கு தேவை. கொஞ்சம் பத்திரமா நில்லுங்க. நிறைய மாடு இருக்குது. ஒவ்வொன்றா வந்துட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஐம்பது மாடுக்கு மேல வந்துருக்குது. வெளியூர்லாம் மாடு காசு போட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா மாட்டையும் கொண்டு வந்து ஆட்டுங்க. இந்த விழாவிற்கு நமக்கு ஒத்துழைப்பு தரும் கொங்கணாபுரம் காவல்துறை காவல் நிலையம் மற்றும் அனைவருக்கும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை கோவில் நிர்வாகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னாச்சு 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 என்னாச்சு?
தயவு செய்து எதிராட்டம் நண்பர்கள் கூட்டத்துக்குள்ளெல்லாம் மாட்டை விட்டுறாதீங்கப்பா. எல்லாம் குழந்தைகளை கை கொடுத்தெல்லாம் வச்சு நின்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த மாட்டை கொஞ்சம் பார்த்து ஆட்டுங்க. எருதாட்டம் திடல்ல மட்டும் ஆட்டுங்க. தயவு செய்து மது அருந்து விட்டோ மற்றும் வேற ஏதாவது போதையெல்லாம் வந்து மாட்டெல்லாம் பிடிச்சி வரக்கூடாது. கோயில் கேமராவில் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. மற்றும் கோயில் கேமரா அனைத்தும் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க வரிசையா பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது. மொத்தம் இருபத்தி ஒரு கேமரா கோயில் சுற்றி ஃபிட் பண்ணியிருக்கோம் இந்த எருதாட்டத்துக்கு மட்டும். தயவு செய்து எந்த ஒரு அசம்பாவிதத்துக்கும் இடையூறு தராமல் இந்த எருதாட்டத்தை சிறப்பாக முடிக்குமாறு பொதுமக்களுக்கு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு செய்து கூட்டத்துல எங்கேயும் மாட்டை விட வேண்டாம். மாட்டை கொஞ்சம் பாதுகாப்பா திடல்ல மட்டும் ஆட்டுங்க. எருதாட்டு திடல்ல மட்டும் ஆட்டுங்க. கஷ்டப்பட்டு கோயில் நிர்வாகம் சார்பாக காவல் நிலையத்துல ஒத்துழைப்பு வாங்கியிருக்கு. எந்த ஒரு சிறு அசம்பாவிதமும் இல்லாமல் எருதாட்டத்தை முடித்து தர ஊர் பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு மற்றும் எருதாட்டம் நண்பர்களுக்கு கோயில் குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு செய்து பட்டாசு எல்லாம் போடக்கூடாது. ஆட்டு தோல் வச்சுட்டு இருக்காங்க, தயவு செய்து எடுத்துட்டு போயிருங்க வெளியே. சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஆட்டம். ஆட்டு தோல்லாம் வச்சுட்டு தயவு செய்து எடுத்துட்டு போயிருங்க. காவல்துறை நண்பர்கள் கைது செய்தாங்கன்னா கோயில் நிர்வாகம் எந்த ஒத்துழைப்பும் தராது. தயவு செய்து ஆட்டு தோல்லாம் இந்த திடலுக்குள்ள போட்டு மாட்டு ஆடிட்டு இருக்க கூடாது. கட்டுக்கடையான கூட்டம், கூட்டம் நிறையா இருக்குது. தயவு செய்து தோல் போட்டு மாட்டை வந்து கூட்டத்துக்குள்ளெல்லாம் விட வேண்டாம். தோல் போட்டீங்கன்னா அந்த மாட்டையும் மாடு எருதாட்டு நண்பர்களையும் காவல்துறை நண்பர்கள் கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறது. தயவு செய்து தோல்லாம் போட வேண்டாம். இதுமே தோல்லாம் இருந்தா தயவு செய்து எடுத்துட்டு வந்துருங்கப்பா. இந்த பட்டாசு போடுறது இதெல்லாம் வேண்டாம். பெண்களை குழந்தைகள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இந்த பட்டாசு அதெல்லாம் எதுவும் போடக்கூடாது. கோயில் திடல் எருதாட்டம் திடல்ல வந்து எந்த பட்டாசு அதெல்லாம் எதுவும் வெடிக்கக்கூடாது. ஏற்கனவே ரெண்டு இடத்துல பட்டாசு வெடிச்சிருக்குது. அதெல்லாம் எல்லாமே வீடியோ கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது சிசிடிவில. இந்த பட்டாசுல தெய்வம் எதுவும் போடக்கூடாது. தோல்லாம் எடுத்து வந்துருங்க உள்ள. தயவு செய்து தோல்லாம் போடக்கூடாதுப்பா.
எருதாட்டு நண்பர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக எருதாட்டுக்கு கூட்டத்தெல்லாம் விட வேண்டாம். பாருங்க, எல்லா கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். எந்த ஆண்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நிறைய கூட்டம் வந்திருக்கு. எல்லா ஊர்ல இருந்தும் மக்கள் பார்வைக்காக வந்திருக்காங்க. தயவு செய்து எல்லா நண்பர்கள் பார்வையாளர்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மது அருந்தி விட்டு தயவு செய்து மாட்டை பிடிச்சிட்டு வராதீங்க. மது அருந்தி விட்டு மாட்டை பிடிக்க வர வேண்டாம். கோயிலுக்காக ஆட்டுறோம், மது அருந்தி விட்டு பிடிக்க வேண்டாம் மாட்டை. ஊர் பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்கள் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். அங்கங்க மேல நிக்கிறவங்க, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மேல, ஓட்டுக்கு மேல நிக்கிறவங்க, ஏப்பா டிரைவர் வீட்டுக்கு மேல ஓட்டு மேல நிக்கிற ஃபேன்ஸுக்கு தம்பி ஏ ப்ளூ ஜீன்ஸ் அது ஓடு உடஞ்சு போயிடும். நீ மட்டும்தான் ஓட்டு, ஒரே ஒரு ஆள் தான் ஓட்டு வராங்க மேல. இது பாதுகாப்பா இருக்குப்பா. தயவு செய்து.
அண்ணா, கோயில் வாகன கொட்டாய் மேல யாரும் மேல ஏறாதீங்க. அட்டை வந்து ரொம்ப நாளாகுது. தம்பி, கோயில் வாகன பூபதினா பூபதி பூபதி அங்க மேல எல்லாம் அட்டை மேல ஏன் ஏறிட்டு இருக்கிறீங்க? கோயில் எல்லாம் அட்டை எல்லாம் உடஞ்சு போயிடாது. அங்க பாரு, நீங்க ஏறினாலும் எல்லாரும் ஏறி ஏறி வரிசையா வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் துரத்தி விடுங்க தம்பிகாரு. கோயில் மேல அந்த வாகன கொட்டாய் மேல இருக்கிறவங்க எல்லாம் வெளியே போங்க. வாகன கொட்டாய் மேல உக்காந்துட்டு இருக்கிறீங்களா, வெளியே போறீங்களா இல்லையா? பூபதினா அங்க இருக்கிறீங்களா எந்திரி சொல்லுங்க. அட்டை கொட்டாய் அது மேல எல்லாம் ஏறி ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க. அங்க பாரு, வாகன கொட்டாய் என்ன பண்றோம்? இப்ப வரீங்களா? போலீஸ் கொண்டு போலீஸ் வர சொல்லிட்டாங்க. ஏ தம்பி, உங்களை தானா மேல ஒரு கோயில் அங்க பாருங்க சொல்லிட்டு இருக்கிறோம்ல, இறங்குங்களா? ஏ செங்கப்பட்டி சட்டை அந்த கோயில் முன்னாடி இருக்கிறீங்களா? உங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். ஏ ப்ளூ சட்டை இறங்குறீங்களா இல்லையா? வாகன கொட்டாய் மேல உங்களுக்கு என்ன வேலைங்க? ஏ செவன் பண்ணி உங்களதான் எந்திரிங்க, எந்திரிச்சு போறீங்களா இல்லையா? அது வாகன கொட்டாய் அதான் அட்டை போட்டிருக்குது. உள்ள எவ்வளவு பொருள் தெரியுமா இருக்குது? கோயில் பொருள், கோயில் பொருள் எவ்வளவு பொருள் தெரியுமா இருக்குது? நீங்க பாட்டு போயிட்டீங்கன்னா மழையில எவ்வளவு இதாக போயிடும். ஏன்னா இறங்குங்க. ஏ தொப்பிக்காரு.